சக்கபூமாக்கும் இணையற்ற இருநூறு எம்பிபிஎஸ் வேகத்தில் இலங்கையின் முதலாவது மற்றும் விஸ்தரிக்கப்பட்ட ஹோம் பிராட்பேண்ட் இணைப்பான எஸ்எல்டி மொபிட்டல் ஃபைபர் பலத்தை நீங்களும் இன்றைய அனுபவித்திடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வழக்குக்கு இடையூறு, விவாதத்துக்கான எதிர்ப்பை தெரிவித்தார் அமைச்சர் விஜயதாச. இடைநடுவில் விவாதம் நிறுத்தப்பட்டது. தீர்மானம் எடுக்க அவசர கட்சித் தலைவர்கள் கூட்டம். ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகளின் பணி பகிஷ்கரிப்பினால் பத்து ரயில் சேவைகளுக்கு இடையூறு, பயணிகள் அசௌகரியம். சமுர்த்தி நிவாரண நிதியை வணிக வங்கிகளுக்கு செலுத்த அரசாங்கம் தீர்மானம். சமுர்த்தி வங்கி சங்கம் குற்றச்சாட்டு. நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் மழை பெய்யும் சாத்தியம். தொடர்பான விரிவான செய்திகள். வழக்கு விசாரணை ஒன்று நடைபெற்று வரும் நிலையில் எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலால் ஏற்பட்ட சேதம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் முன்னெடுக்கப்படும் விவாதம் பாராளுமன்ற நிலையியற் கட்டளைகளுக்கும் பாராளுமன்ற மரபுக்கும் முரணானது என நீதி அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். இந்த விவாதத்தில் தான் கலந்து கொள்ளப் போவதில்லை எனவும் அவர் தெரிவித்தார். இதனையடுத்து பாராளுமன்றத்தில் ஏற்பட்ட விவாத நிலைமையால் அவசர கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் இதற்கான தீர்மானத்தை அறிவிப்பதாக சபாநாயகர் தெரிவித்தார்.
එක්ස්ප්‍රස් පර්ල් නෞකාවේ වන්දි ලබා ගැනීමට අදාළ කටයුතු සම්බන්ධ යෝජනාව
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலுக்கான நட்டையீட்டை பெற்றுக்கொள்வது தொடர்பான யோசனை பாராளுமன்றத்தின் நிலையியற் கட்டளைகளுக்கும் ஜனநாயக முறையிலான பாராளுமன்ற மரபுக்கும் முரணானது என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கின்றேன். வழக்கு விசாரணை ஒன்று நடைபெற்று வரும் நிலையில் அது தொடர்பாக தீர்ப்பு அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாக தற்போதைய நிலையியற் கட்டளைகளுக்கு அமையவும் இதற்கு முன்னர் காணப்பட்ட நிலையியற் கட்டளைகளுக்கு அமையவும் செயற்படக்கூடாது. சிங்கப்பூர் உயர்நீதிமன்றத்தில் இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நாட்டுக்கு ஏற்பட்ட இழப்பை கருத்தில் கொண்டு ஆறு தசம் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலரை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் கப்பல் நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கௌரவ சபாநாயகரே, தயவு செய்து இதற்கான உத்தரவை வழங்குங்கள். கோரிக்கைகளை விடுக்கும் தேச துரோக குழுவினருக்கு சார்பாக எனது பெயரை பாவித்துக் கொள்வதற்கு நான் தயாரில்லை. எனவே நீங்கள் விவாதம் ஒன்றை நடத்தும் பட்சத்தில் தேச துரோகிகளோடு இணைந்து கருத்து தெரிவிப்பதற்கு நான் தயாரில்லை. எனவே நான் இந்த விவாதத்தில் பங்கேற்கப் போவதில்லை.
නම ඇතුල් කරගන්න මම සූදානම් නෑ. ඒක නිසා ඔබතුමා විවාදයක් තියෙනවා නම් දේශද්‍රෝහීන් එක්ක එකට මගේ නම දේශද්‍රෝහී ලැයිස්තුවට ඇතුල් කරගන්න මම සූදානම් නෑ. මම මේ විවාදයට සහභාගී වෙන්නේ නෑ කියලා ඔබතුමාට ගෞරවයෙන් ප්‍රකාශ කරනවා.
கட்டானில் உள்ள தொழிற்சாலை ஒன்றின் உரிமையாளரான ஓமான் பிரஜையொருவர் மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் தனக்கு எதிராக நேற்று முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் ராஜாங்க அமைச்சர் இந்திக அனிருத்த சபையில் கருத்து தெரிவித்தார்.
ඒ
කාර්ය මණ්ඩලයේ එහෙම නැත්නම් මේ
ஐவர் இந்த விடயத்துடன் தொடர்பு பட்டிருந்தனர். பத்து தொடக்கம் பன்னிரண்டு மணித்தியாலங்களுக்குள் அந்த ஐவரில் இருவரை கைது செய்வதற்கும் ஏனைய மூன்று சந்தேக நபர்களை கைது செய்வதற்கும் போலீசாரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரும் நடவடிக்கை எடுத்தனர். அவர்கள் ஒரு மாதத்திற்குள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்துடன் நான் எந்த விதத்திலும் தொடர்பு படவில்லை. நான் அவர்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கவும் இல்லை. பலர் அரசியல் நோக்கங்களுக்காக என் மீது பாராளுமன்றத்தில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். எவ்வித முறைப்பாடுகளிலும் எனது பெயர் குறிப்பிடப்படவில்லை. எனினும் பிரதான பத்திரிகைகள் இன்று எனது பெயரை பிரசுரித்துள்ளன. கௌரவ சபாநாயகரே, இந்த குற்றச்சாட்டுகளின் ஊடாக எனது சிறப்புரிமை மீறப்பட்டுள்ளது. இவ்வாறான குற்றச்சாட்டுகளை ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீதும் சுமத்த முடியும். எனவே தயவு செய்து அவ்வாறான செய்தியை வெளியிட்டுள்ள பத்திரிகைகள் மற்றும் அதனுடன் தொடர்புபட்ட அதிகாரிகளை பாராளுமன்ற சிறப்புரிமை குழுவுக்கு அழைக்குமாறு வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
ඉල්ලනවා. මේක දිගින් දිගටම වෙනත් මන්ත්‍රීවරුන්ට වෙන්න පුළුවන්.
இதேவேளை எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலினால் சுற்றாடலுக்கு ஏற்பட்ட பாதிப்பு, அதற்கான நட்டஈட்டை பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்காமை உள்ளிட்ட விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பத்தரமுல்லை தியத்த உயனவுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதேவேளை எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலினால் சுற்றாடலுக்கு ஏற்பட்ட பாதிப்பு, அதற்கான நட்டஈட்டை பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்காமை உள்ளிட்ட விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பத்தரமுல்லை தியத்த உயனவுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. சோசலிச இளைஞர் சங்கம், சுற்றாடல் மற்றும் சிவில் அமைப்புகள் இணைந்து இதனை ஏற்பாடு செய்திருந்தன.
சுற்றாடல் கொலையாளிகள் உடனடியாக வெளிப்படுத்தப்பட வேண்டும். அதே நேரத்தில் எமக்கு கிடைக்க வேண்டிய இழப்பீட்டை பெற்றுக் கொள்வதற்காக இலங்கைக்குள் நட்டஈட்டை பெற்றுக் கொள்வதற்கான அழுத்தம் கொடுக்கும் வகையிலேயே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. ஆறு தசம் நான்கு பில்லியன் இழப்பீடு கிடைக்க வேண்டும். இவ்வாறான பாரிய டாலரை பெற்றுக் கொள்வதற்காக எவ்வாறான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அது தொடர்பில் மௌனம் காக்கின்றனர், தடுமாறுகின்றனர். எனவே இதற்குள் பிரச்சனை ஏற்பட்டுள்ளமை தெளிவாகியுள்ளது. கப்பல் நாட்டுக்கு வருகை தரும்போது அதற்குள் ரசாயனம் உள்ளமை இவர்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம். எனினும் டாலரை பெற்றுக் கொள்வதற்காக ராஜபக்ச அரசாங்கம் நாட்டை விற்பனை செய்தது. அதற்கான நட்டஈட்டை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சிக்கின்ற போது மறுபக்கத்தில் ரணில் விக்ரமசிங்க ஊழலை முன்னெடுக்கின்றார்.
දැන් මොකද්ද වෙලා තියෙන්නේ?
தமிழ் கட்சிகளை ஜனாதிபதி கலந்துரையாடலுக்கு அழைத்துள்ள விடயம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் நேற்றைய சபை அமர்வின் போது கருத்து தெரிவித்தார்.
இப்பொழுது மீண்டும் இந்த தமிழ் தலைவர்கள் அழைக்கப்பட்டிருப்பதற்குரிய காரணம் எது என்று சொன்னால், ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை பெற்றுக் கொள்வதற்கு, அது தொடர்பான ஐரோப்பிய ஒன்றியத்தினருக்கும் இலங்கை அரசு தரப்பினருக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்திலே அந்த நிதியுதவிகளை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் இப்பொழுது அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஐஎம்எஃப் இடமிருந்து அடுத்த கட்ட நிதிகளையும் ஏனைய நாடுகளிடமிருந்து கடன்களையும் உதவிகளையும் பெறுவதற்காக இந்த பேச்சுவார்த்தை நாடகம் மீண்டும் ஆரம்பிக்கப்படுகின்றது. ரணிலினுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்குமாக செய்யப்படுகின்ற ஒரு நடவடிக்கையாக மட்டும்தான் அது அமையும்.
ஆளுநர்களை மாற்றுவதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றது. ஆளுநர்களை தன்னுடைய கைப்பிள்ளைகளாக இடுபிடிகளானவர்களை கொண்டு வந்து நியமித்து தன்னுடைய செல்வாக்கை பெருக்கி மிக விரைவிலே ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கு செல்வதற்காகத்தான் இந்த ஆளுநர் மாற்றங்கள் நடைபெறுகின்றது. இங்கே பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய தலைவரை மாற்றுவதற்கான முயற்சிகள் நடைபெறுகிறது. ஏனென்று சொன்னால் இவர்கள் இரு என்றால் இரும்பவும் எழு என்றால் எழும்பவும் தயாராக இருக்கக்கூடியவரை அந்த இடங்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
Honorable member, your time is over.
நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய வகையிலே தீர்மானங்கள் எடுக்கப்படவில்லை. இந்த
சமுர்த்தி நிவாரண நிதியை வணிக வங்கிகளுக்கு செலுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சமுர்த்தி அபிவிருத்தி அதிகாரிகள் சங்கம் குற்றம் சாட்டுகின்றது.
ආණ්ඩුව මේ සමෘද්ධි සහනාධාර සමෘද්ධි බැංකුවෙන් ගෙවීම නවත්තලා වාණිජ්‍ය බැංකුවට දෙන්න කටයුතු කරන්නේ රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයාගේ අනාගත දේශපාලන අරමුණත් ඉෂ්ට සිද්ධ කර ගැනීමත් ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලේ කොන්දේසි ඉෂ්ට කිරීමත් වෙනුවෙන් එක ගලෙන් රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයාත් මහින්ද රාජපක්ෂ ආණ්ඩුවත් එක ගලින් කුරුල්ලෝ දෙතුන් දෙනෙක්ටම ගහලා මේ සමෘද්ධි ව්‍යාපාරයට වින කරන්න හදන්නේ.
சமுர்த்தி நிவாரணத்தை நிறுத்தி அந்த நிதியை வணிக வங்கிகளுக்கு செலுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்கால அரசியல் நோக்கத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவும் இந்த முயற்சி எடுக்கப்படுகிறது. ஜனாதிபதியும் மஹிந்த ராஜபக்ச அரசாங்கமும் ஒரே கல்லில் பல குருவிகளை தாக்கி சமுர்த்தி திட்டங்களை மூழ்கடிக்கும் முயற்சியை எடுத்துள்ளன. இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய் என சேகரிக்கப்பட்ட பணத்தையே அரசாங்கம் நிறுத்துவதற்கு முயற்சிக்கிறது. அவசர தேவைக்காக கடன் பெறும் முயற்சியையும் அரசாங்கம் அற்றுப்போக செய்துள்ளது.
මේක ඔබේ තියෙන රුපියල් දහය පනහ විස්ස
எனவே சமுர்த்தி உத்தியோகத்தர்கள் என்ற வகையில் இதற்கு எதிராக செயற்படுவதற்கு அடுத்த வாரம் முதல் நாம் நடவடிக்கை எடுப்போம்.
බැංකුව තමයි මේ ආණ්ඩුව අකර්මණ්‍ය කරන්න හදන්නේ.
ரயில் நிலைய பொறுப்பு அதிகாரிகளின் தொழிற்சங்க நடவடிக்கையின் காரணமாக இன்று காலை பத்து ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. அலுவலக ரயில் மற்றும் தூர பிரதேசங்களுக்கான ரயில் சேவைகளை இவ்வாறு ரத்து செய்யப்பட்டதாக ரயில்வே பிரதி பொது முகாமையாளர் எம் ஜே இத்திபொலகே தெரிவித்தார். ரயில்வே பிரதி பொது முகாமையாளர் பதவிக்கு அதிகாரி ஒருவரை நியமிப்பது தொடர்பான பிரச்சினையை முன்வைத்து இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுவதாக ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்தார். அதற்கமைய கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து சேவையில் ஈடுபடும் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. பயணிகளுக்கு பற்றுச்சீட்டும் வழங்கப்படவில்லை என எமது செய்தியாளர் தெரிவித்தார். பணி பகிஷ்கரிப்பின் காரணமாக ரத்மலானை ரயில் நிலையத்தின் செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்தன. பற்றுச்சீட்டு விநியோகத்துக்கும் இடையூறு ஏற்பட்டது. இன்று காலை ஹட்டன் ரயில் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட காட்சிகளே இவை. பற்றுச்சீட்டு விநியோகம் உள்ளிட்ட பல செயற்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பிரதி பொது முகாமையாளர் பதவிக்கு அதிகாரி ஒருவரை நியமிப்பது தொடர்பான பிரச்சினையை முன்வைத்து ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் நேற்று நள்ளிரவு முதல் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
பணி பகிஷ்கரிப்பின் காரணமாக மட்டக்களப்பு ரயில் நிலையத்தின் செயற்பாடுகளும் ஸ்தம்பிதமடைந்தன.
இன்றைக்கு நாங்கள் அக்கரைப்பத்திலிருந்து வந்தோம் ட்ரெயினில் புக் பண்ணுறதுக்கு. ஆனால் இங்கே திடீரெண்டு இன்றைக்கு ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி இங்கே வந்ததுக்கு அப்புறம் அறிஞ்சோம். இப்படி திடீரெண்டு ஸ்ட்ரைக் பண்ணுறதால பிரயாணிகளுக்கு பல சிரமங்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கு.
அப்போ இது ஒரு அறிவித்தல் நான் இப்படி வந்து ஒரு வேலை நிறுத்தத்தை செய்கிறது பொதுமக்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது.
ரயில் நிலையத்தின் செயற்பாடுகளும் ஸ்தம்பிதமடைந்திருந்ததை அவதானிக்க முடிந்தது. நீர்கொழும்பு ரயில் நிலையத்தின் செயற்பாடுகளும் மட்டுப்படுத்தப்பட்டிருந்தன. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ரூபாயின் பெறுமதி உறுதியாவதன் நன்மை இப்பொழுது உங்களுக்கு. தம்ரோ சலவை இயந்திரங்களுக்காக பதினையாயிரம் ரூபாய் வரை, சோஃபா மற்றும் ஏனைய பொருட்களுக்காக இருபத்தையாயிரம் வரை விலை குறைப்பு. சகல தம்ரோ காட்சியர்கள் இருந்து.
நாட்டின் பல பகுதிகளில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை இன்று மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவிக்கின்றது.
மேல் சப்ரகமு வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களின் பல பகுதிகளிலும் இன்று எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. அத்துடன் மேல் தென் கரையோர பகுதிகளிலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் இடிமின்னலினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
நாட்டில் உள்ள பாடசாலை மாணவர்களது கல்விக்காக முன்னெடுக்கப்படும் வாழ்வின் சக்தி செயற்திட்டம் கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தினூடாக பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான அபியாச கோப்பிகள், கற்றல் உபகரணங்கள் வழங்கப்படுகின்றன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் எல்ஓஎல்சி நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது. கிளிநொச்சி வடக்கு கல்வி வலயத்துக்குட்பட்ட இலங்கை திருச்சபை தமிழ் கலவன் பாடசாலை, உமையாள்புரம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை, பெரியகுளம் ஐயனார் வித்தியாலயம், புளியம்பொக்கணை நாகேந்திரா வித்தியாலயம், கல்மடு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை, குமாரசுவாமிபுரம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை, பரந்தன் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை ஆகிய பாடசாலைகளில் உள்ள மாணவர்களுக்கு அப்பியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வு வடக்கு வலய கல்வி பணிமனையில் இன்று காலை நடைபெற்றது. தெற்கு வலய கல்வி பணிமனையிலும் மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டன. கரிகாலை நாக்கு வடுவான் இலக்கம் மூன்று அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை, கண்ணகிபுரம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை, திருவள்ளுவர் வித்தியாலயம், செம்மன்குன்று அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை, வட்டக்கச்சி தெற்கு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை மாணவர்களும் வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தின் மூலம் இன்று பயன்பெற்றனர். நாட்டில் உள்ள பாடசாலை மாணவர்களின் கல்வியை மேம்படுத்தும் நோக்கில் வாழ்வின் சக்தி செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் தினத்தினை முன்னிட்டு முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு முள்ளிவாய்க்காலில் நினைவேந்தல் நிகழ்வொன்று இன்று நடைபெற்றது. யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் திட்டம் இரண்டாவது நாளாக கிளிநொச்சியில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி கந்தசுவாமி கோவிலுக்கு முன்பாக மக்களுக்கு கஞ்சி வழங்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் போரின் போது உயிரிழந்த உறவுகளின் பதினான்காம் ஆண்டு நினைவேந்தல் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி நினைவு கூறப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு சிவில் அமைப்பினர் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் கஞ்சி காய்ச்சி மக்களுக்கு வழங்கினர். உலகில் சமாதானத்தை கட்டியெழுப்பும் நோக்கில் பல சிலைகளை மேசன் தொழிலாளி ஒருவர் நுவரெலியாவில் வடிவமைத்துள்ளார். தனக்கு தெரிந்த கலையின் மூலம் உலகில் சமாதானத்தை உருவாக்க எண்ணும் தொழிலாளி எச் எச் இந்திரரத்ன. எழுபத்தாறு வயதான இவர் மேசன் தொழிலை தனது ஜீவனோபாயமாக கொண்டு வாழ்வியலை நடத்தி வருகின்றார். நுவரெலியா பூண்டுலோயாவை வசிப்பிடமாக கொண்ட எச் எச் இந்திரரத்ன குறித்த நகரத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு சமாதான கலைக்கூடம் ஒன்றை அமைத்தார். இந்த கலைக்கூடத்திற்குள் சமாதானத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலான பல சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் கருத்துக்களும் பொறிக்கப்பட்டுள்ளன.
நான் ஆதரிக்கிறது உலகத்துக்கு. அதே மாதிரி இந்த உலக சமாதானம் காப்பாற்றிக்கிறது, பரம்பரைக்கு கொடுக்கிறது மனித சரத்துக்கு உரிமை.
ஷோட்டோகான் கராத்தே அகாடமியின் இருபத்தி நான்காம் ஆண்டின் விருது வழங்கும் நிகழ்வு கொழும்பில் நேற்றிரவு நடைபெற்றது.
ஷோட்டோகான் கராத்தே அகாடமியின் இருபத்தி நான்காவது வருட பூர்த்தி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான விருது வழங்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, தேசிய வைத்தியசாலையின் வைத்திய அதிகாரி டாக்டர் ஆர் பாலசுப்ரமணியம், சர்வதேச ஷோட்டோகான் அகாடமியின் பணிப்பாளர் ஷிஹான் ஆண்டோ தினேஷ் உள்ளிட்டவர்களின் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடத்தில் தேசிய மாகாண மட்டத்தில் இடம்பெற்ற போட்டிகளில் வெற்றியீட்டிய மாணவர்கள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர்.
I P L cricket தொடரில் இன்று நடைபெறவுள்ள போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் மோதவுள்ளன.
சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறவுள்ள போட்டி இன்றிரவு ஏழு முப்பதுக்கு ஆரம்பமாக உள்ளது. இன்றைய போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் சகலத்துறை வீரர் பென் ஸ்டோக்ஸ் விளையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அணிகளின் தரப்படுத்தலில் பதிமூன்று புள்ளிகளுடன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இரண்டாம் இடத்தில் தரப்படுத்தப்பட்டுள்ளது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி எட்டு புள்ளிகளுடன் கடைசி இடத்தில் நீடிக்கின்றது. தொடரின் முதல் ஐந்து ஆட்டங்களில் தொடர்ச்சியாக தோல்வி அடைந்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அடுத்த ஐந்து போட்டிகளிலும் வெற்றியீட்டியது. எனவே பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்திக் கொள்ள இன்றைய போட்டியிலும் எஞ்சியுள்ள போட்டியிலும் வெற்றியீட்ட வேண்டிய கட்டாயம் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு ஏற்பட்டுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் இரண்டு இருபத்தி ஐந்து மணித்தியால செய்திகளில். வணக்கம்.